எல்லோருக்கும் வணக்கம். simma jothidalayathin மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. நீங்க நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சூரிய பகவான் ஒவ்வொரு பாவத்திலையும் நின்றிருந்தா என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். சூரியன் நின்ற பலன்கள் அப்படிங்கிற ஒரு பதிவு இன்னைக்கு. இந்த சூரிய பகவான் சொல்லக்கூடிய ஒரு கிரகம் எல்லாத்துக்கும் ஒரு தலைமை தாங்கக்கூடிய கிரகமாக இருக்கு. சூரியனை தான் எல்லா கோள்களும் சுற்றி வருகிறது. அப்படி ஒரு சூரியனுக்கு அவ்வளவு ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய முன்னோர்கள். சூரியனை பார்த்து தான் சில விஷயங்கள் எல்லாருமே செய்யறாங்க. ஏன்னா அந்த சூரிய பகவான் சொல்லக்கூடிய ஒரு கிரகம் ஒரு மனிதனுக்கு வாழ்வுல எல்லா விதமான வெற்றிகளையும் தரக்கூடிய கிரகம். சூரிய பகவான் ஒரு ஜாதகத்துல நல்லா இருந்தாலே வாழ்க்கையில, ஏன்னா அவர் தான் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, ஐந்தாம் இடத்திற்குரியவர். ஒரு வாழ்க்கையில ஒருத்தர் நல்லா இருக்கணும், மிக சாதாரண ஒருத்தர் சைக்கிள்ல போயிட்டு இருக்கோம், டக்குன்னு கார்ல மாறலாம், கா கார்ல போக ஆரம்பிக்கிறான் அப்படின்னா அவனுக்கு ஐந்தாம் இடம் வலுத்திருக்குன்னு அர்த்தம். அந்த மாதிரி அந்த அளவுக்கு சூரியனுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இந்த சூரிய பகவான் சொல்லக்கூடிய கிரகங்கள் தலைமை பொறுப்பு வகி வகிக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கணும். அப்பதான் அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து அவங்ககிட்ட பக்காவா இருக்கும். தனக்கு கீழே இருக்கக்கூடிய நபர்களை சரியான முறையில் நிர்வாகம் செய்வதற்கு இந்த சூரிய பகவான் ஒருவருடைய ஜாதகத்துல நல்லா இருந்தா தான் இவரை பார்த்தோன்னே ரெண்டு பேர் கையெடுத்து சலாம் போடுவாங்க. ஒரு ஆயிரம் பேர் இருக்கக்கூடிய கூட்டத்துல ஒரு நபர் வரும்போது எல்லாரும் எந்திரிச்சுன்னு அவர் கையில் சொ வணக்கம் சொல்றாங்க பாத்தீங்களா, அவர்களுக்கும் சூரிய பகவான் அந்த ஜாதகத்துல நல்ல ஒரு வலுவா இருக்கும் பட்சத்தில் தான் அந்த மாதிரியான வாய்ப்புகள் ஒரு ஒரு சிலருக்கு ஏற்படும். ஒரு ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை ஒரு வேலை தன்னுடைய செயல்களா இருக்கட்டும் வேலைகளா இருக்கட்டும் இந்த மாதிரியான முறைகளை வந்து ரொம்ப பங்க்சுவாலிட்டியா செய்வாங்க. இந்த டைம்னா அந்த டைம் தான், அந்த டைம் மிஞ்சி அவங்களுக்கு ஆறு மணிக்கு வானா அஞ்சு ஐம்பத்தொன்பது கரெக்டாக வந்து நிற்பாங்க. அந்த மாதிரி தன்னுடைய வேலைகளை சரியான பங்க்சுவாலிட்டி முறையில செய்வதற்கு இந்த சூரிய பகவான் தான் உதவியா இருப்பாரு. அதே மாதிரி வாழ்க்கையில ஒரு மனிதன் வந்து ஆஹ் தன்னை வந்து மேல மேல கொண்டு வளர்ச்சி ஆகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் இருக்காருன்னா அவருக்கும் ஜாதகத்துல சூரிய பகவான் நல்லா வலி வலிமையா இருந்தா தான் இந்த மாதிரியான அமைப்புகள் கூடி வரும். இந்த மாதிரி சூரிய பகவானுக்கு இவ்வளவு ஒரு முக்கியத்துவம் ஜாதகத்துல இருக்குது. அந்த சூரிய பகவான் ஒருவருடைய ஜாதகத்துல லக்னம் முதல் ஒன்றாம் பாவம் முதல் பனிரெண்டாம் பாவம் வரைக்கும் நின்றுட்டு வந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், என்ன மாதிரியான பலன்களை ஒருவருக்கு அந்த ஜாதகத்துல கொடுப்பாரு அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு நம்ம பதிவா பார்க்க போறோம். இந்த ஒன்றாம் இடத்தில் சூரியன் இருந்தால் அதற்காக என்ன பலன்கள் அப்படிங்கிறத பத்தி இப்ப பார்ப்போம். இந்த ஒன்றில் சூரியன் இருக்கக்கூடியவர், அதாவது லக்ன பாவம் முதல் பாவம் இருக்குல்ல, உங்களுடைய ஜாதக கட்டத்துல லான்னு ஒரு போட்டிருக்கோம், அப்படி இல்லைன்னா அந்த கட்டத்துல வந்து ரெண்டு கோடுகள் போட்டிருப்பாங்க. அதுதான் வந்து முதல் கட்டம், ஒருவருடைய முதல் கட்டம். அந்த முதல் கட்டத்துல சூரியன் இருந்தா அவர்கள் அவர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, தந்தையார் தந்தையாருடைய ஆதரவை பெற்ற நபர்களாக இருப்பார்கள். இந்த ஒன்றாம் இடத்தில் சூரியன் உள்ளவர்கள் தந்தை வழி சொத்துக்கள், அதாவது தந்தையார் வழி உறவு சொத்துக்கள் சொல்லக்கூடிய தாத்தா வழி சொத்து, பூர்வீக சொத்துன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த சொத்துக்கள் மூலியமாக அந்த சொத்துக்களை உடைய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஒன்றாம் இடத்தில் சூரியன் இருக்கக்கூடியவர்கள். அதே மாதிரி தனது அனுபவ அறிவின் மூலம் தான் செய்யக்கூடிய செயல்களின் மூலம் மற்றவர்களை கவர்ந்திருக்கக்கூடிய கவர்ந்திடும் சக்தி கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இந்த ஒன்றாம் இடத்தில் சூரியன் உள்ளவர்கள், லக்னத்தில் சூரியன் உள்ளவர்கள் தன் தனக்குன்னு ஒரு அனுபவ அறிவுன்னு ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு அனுபவ அறிவு இருக்கும். அந்த அனுபவ அறிவின் மூலமாகவே மற்றவர்களை அந்த கவர்ந்திடும் சக்தி சக்தி கொண்ட நபர்களாக இருப்பார்கள். தனக்கு தா தனக்கு மட்டுமே இறைவனிடத்தில் பிரார்த்தனை வைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த ஒன்றாம் இடத்தில் சூரியன் இருக்கக்கூடியவர், லக்னத்தில் சூரியன் இருக்கக்கூடியவர். ஒரு வேண்டுதல் இறைவன்கிட்ட போய் எல்லாரும் வைப்போம், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைப்போம், பொண்டாட்டி பிள்ளை நல்லா இருக்கணும் அப்படிலாம் நினைப்போம் பார்த்தீங்களா. ஆனா இந்த லக்னத்தில் சூரியன் உள்ளவர் பார்த்தீங்கன்னா இவர்களுடைய வேண்டுதல் எப்படி இருக்கும்னா தனக்கு இருக்கும். எனக்கு இந்த விஷயத்தை ரெடி பண்ணி கொடு, எனக்கு இந்த தொழிலை ரெடி பண்ணி கொடு, நான் நல்லா இருக்கணும் இப்படிங்கிற மாதிரியான தனிப்பட்ட மனிதன், அதாவது தனக்காக வேண்டுதலை இறைவனிடத்தில் பிரார்த்தனைகளை வைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த லக்னத்தில் சூரியன் உள்ளவர்கள். பொதுவாகவே தனிமையில் பொழுதை போக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. டைம் பாஸ் பண்றாங்க பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான டைம் பாஸ் இருக்கும். அதுல இவர்களுக்கு எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, தனிமையா இருந்து அந்த டைம் பாஸ் பண்ணணும், யாரு கூட எந்த டிஸ்டர்ப் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். பொதுவாக ஒரு விஷயத்தை பற்றின ஆலோசனைகளை கூறுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஆலோசனைகளை தனக்குத்தானே கூறிக்கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஒரு தவறு செய்யும் போது சரி, மற்ற எந்த விதமான வேலை செய்யும் போது சரி பார்த்தீங்க, இதை செய்யலாமா வேணாங்கிற அந்த ஆலோசனையை தனக்குத்தானே கூறிக்கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த லக்னத்தில் சூரியன் உள்ள நபர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாம் இடத்தில் சூரியன் இருக்கக்கூடியவர்கள். ஆஹ் இவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த கலைகளை கற்கக்கூடிய அந்த ஆர்வத்தின் காரணமாக தனது பொழுதை போக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஏதோ ஒரு விஷயம் புதுசாக கற்றுக்கணும், ஏதோ ஒரு கலையை போய் நம்ம கற்றுக்கணும், நமக்கு ஏதாவது டைம் பாஸ் பண்ணணும்னு தோன்ற நேரத்தில் சும்மா கண்டன கண்ட விஷயங்களுக்கு டைம் செலவு பண்ணாமல் புதுசாக ஒரு கலையை கற்றுக்கணும், புதுசாக ஒரு விஷயத்தை கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே தனது பொழுதை போக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். குழந்தைகளிடம் நல்ல ஒரு நிலையான கொள்கையில் இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். குழந்தைன்னா அந்த ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த பிடிவா இப்படிதான் இருக்கும் குழந்தைங்கன்னா அப்படிங்கிற அந்த எண்ணத்தோடு இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ரெண்டாம் இடத்தில் சூரியன் உள்ளவர்கள். குடும்பத்து நபர்களிடம் நல்ல ஒரு காதல் உணர்வு உணர்வோடு ஒரு அன்பு பாசம் இந்த நபர் உணர்வோடு பழகக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ரெண்டாம் இடத்தில் சூரியன் உள்ளவர்கள். பொதுவாகவே பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல அனுபவ அறிவை பெற்ற நபர்களாக இருப்பார்கள் இந்த ரெண்டாம் இடத்தில் சூரியன் இருக்கக்கூடியவர்கள். ரெண்டாம் இடத்தில் சூரியன் பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஃபினான்சியல்லாம் பத்தி பேசுறாங்க பார்த்தீங்களா, இப்படிலாம் சேர்த்தா இவ்வளோ ஒரு கோடி ரூபா வந்துடும், இப்படிலாம் சேர்த்தா ஒரு ஐம்பது லட்ச ரூபா வந்துடும், மாசம் மாசம் இவ்வளோ சேர்த்தா, இந்த மாதிரி ஃபினான்சியலை பத்தி நல்ல ஒரு அனுபவ அறிவு இருக்கும். பணத்தை இப்படித்தான் சேர்க்கணும் அப்படிங்கிற அந்த பொருளாதாரம் சார்ந்த அனுபவ அறிவை பெற்ற நபர்களாக இருப்பார்கள் இந்த ரெண்டாம் இடத்தில் சூரியன் உள்ளவர்கள். பொதுவாகவே தனது ஆழ் மனதுல ஆஹ் உண்மையை பேசணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து இவருக்குள்ள இருந்துட்டே இருக்கும் இந்த ரெண்டாம் இடத்தில் சூரியன் உள்ளவர்களுக்கு. அந்த ஆழ் மனதுல பார்த்தீங்கன்னா பொய் பேசக்கூடாது, எந்த சூழ்நிலையும் ஒரு மனுஷன் பொய் பேசக்கூடாது, பொய் ஒரு முடிவாகாத ஒரு விஷயத்துக்கு அப்படிங்கிறத பத்தி நல்லா அந்த ஆழ் மனதுல தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் உண்மையை பேசணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் ஆழ் மனதில் அந்த ரெண்டாம் இடத்தில் சூரியன் இருக்கக்கூடியவர்கள். நல்லா தெளிவான பேச்சாற்றல் கொண்ட நபர்களா இருப்பாங்க. விஷயத்துல பத்தி திக்காம திணறாம எந்த இடத்துல எதை பேசணும் அப்படிங்கிற அந்த தெளிவு இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த தெளிவான பேச்சாற்றல் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த ரெண்டாம் இடத்தில் சூரியன் உள்ளவர்கள்.
அடுத்து பார்த்தீங்கன்னா
மூன்றாம் இடத்தில் சூரியன் உள்ளவர்கள் இவர்கள் பொதுவாகவே தனது கழுத்தில் பார்த்தீங்கன்னா ருத்ராஜ அணியணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். கழுத்துல நிறைய ருத்ராஜம் போட்டுக்கிறது, இல்ல ஒரு ருத்ராஜமாவது இந்த ஐந்து முகம் ஆறு முகம் இந்த மாதிரியான ருத்ராஜங்களாவது கழுத்துல போட்டுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மூன்றாம் இடத்தில் சூரியன் உள்ளவர்கள். பொதுவாகவே ஆஹ் குழந்தைகளுக்கு உபதேசம் செய்து கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. தம்பி இப்படி வைக்காத, அங்க வைக்காத, இங்க நிக்காத, அங்க போகாத, அவங்க கேட்டானா பேசாத, இவங்க இவங்க கேட்டானா பேசக்கூடாதுங்கிற மாதிரியான ஒரு நல்ல உபதேசமா இருக்கும். ஏன்னா குழந்தைகளை அப்படி சொல்லித்தான் வளர்க்கணும். அந்த மாதிரியான குழந்தைகளுக்கு தேவையான நல்ல உபதேசங்களை செய்து கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மூன்றாம் இடத்தில் சூரியன் உள்ளவர்கள். ஆஹ் இளைய சகோதரம் அப்படின்னு ஒருத்தர் யாராவது இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது கூட பிறந்த அண்ணன் தம்பியா அண்ணன் தம்பியா சாரி தம்பி தங்கச்சியாவோ இருக்குன்னு அவசியம் இல்லை. இவர்கள் பழகக்கூடிய எந்த நபர்களாக இருந்தாலும் தனது தம்பியா ஒருத்தர்கிட்ட பழகிட்டு இருக்காரு, தனது தங்கச்சி மாதிரி ஒருத்தர் நினைச்சிட்டு இருக்காரு, இப்படி எல்லாம் யார் இருந்தாலும் இவங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஆலோசனை சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. தம்பி இப்படி செய்யாத, அப்படி செய்யாத, அதை பண்ணாத, இதை பண்ணாத, இது செஞ்சா பிரச்சனை வந்துடும், ஏன்டா இப்படி கடன் வாங்குறீங்க, இந்த மாதிரிலாம் சொல்லிட்டே இருக்காங்களே, இந்த மாதிரி ஒரு ஆலோசனையை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த இளைய சகோதரன் மனசுல நினைச்சிட்டாங்கன்னா போதும், இவன் தம்பி மாறான்னு ஒரு டைம் மனசுல நினைச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த ஆலோசனையை சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மூன்றாம் இடத்தில் சூரியன் உள்ளவர்கள். பொதுவாகவே குழந்தைகளுக்காக ஒரு மாற்றம் செய்த நபர்களாக இருப்பார்கள். ஏதோ ஒரு மாற்றம் இருக்கும், என் பிள்ளைக்காக இந்த விஷயத்தை நான் மாத்திக்கிட்டாரா மாத்திக்கிட்டேன்டா, என் பிள்ளைக்காக இந்த விஷயத்தை நான் இனிமேல் செய்ய போறேன்டா அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். குழந்தைகளுக்காக ஒரு எதிர்கால விஷயமா இருக்கட்டும், எந்த விஷயமா இருக்கட்டும், ஒரு சில புதிய முயற்சிகளை மேற்கொள்ளணும், புதிய விஷயங்களை செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மூன்றாம் இடத்தில் சூரியன் உள்ளவர்கள். தனது இறந்த கால நினைவுகள் இருக்கு பார்த்தீங்களா, நம்ம இப்போ ஒரு வயசு ஒரு நாற்பது வயசு ஆயிருக்கும், முப்பத்தஞ்சு நாற்பது ஐம்பது வயசு ஆயிருக்கும். தன்னுடைய இறந்த கால நினைவுகள் அதை பத்தின நினைவுகளை தனது ஆள் மனசுல அப்படியே ஓட விட்டுக்கிட்டே இருப்பாங்க அந்த இந்த நபர்கள். மூன்றாம் இடத்தில் சூரியன் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து ஸ்கூல் காலேஜ் படிக்கிறது, நம்ம ஆரம்ப காலத்துல தொழிலுக்கு போனது, இந்த மாதிரியான சில மலரும் நினைவுகள்னு சொல்லுவாங்க பாருங்க. அந்த மலரும் நினைவுகளை மனதுல ஆள் மனதுல அப்படியே படம் மாதிரி ஓட விட்டு சில நேரங்களில் சும்மா உட்காந்துருக்க நேரங்கள் நினைச்சுக்கிட்டே இருக்கிறது. எந்த நேரமா இருந்தாலும் தன்னுடைய ஆள் மனதுல இறந்த கால நினைவுகளை நினைத்து கொண்டு இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மூன்றாம் இடத்தில் சூரியன் உள்ளவர்.
அடுத்து பார்த்தீங்கன்னா
அந்த நான்காம் இடத்தில் சூரியன் உள்ளவர்கள் இவர்கள் பார்த்தீங்கன்னா ஆஹ் இவரது தாயார் இருப்பார் பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு அனுபவ அறிவை பெற்ற நபர்களாக இருப்பார்கள். எல்லாத்துக்கும் ஒரு அனுபவ அறிவுங்கிறது வந்துடாது. அதாவது ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும், நமக்கு அந்த அறிவு தேவை அப்படின்னா புக்கு பார்த்து படிச்சு தெரிஞ்சுக்கலாம். அந்த அனுபவ அறிவுங்கிறது பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில சில விஷயங்களை வந்து அடிபட்டு அதுல கஷ்டப்பட்டு அந்த ஒரு பிரச்சனையை சந்திச்சு அதுக்கப்புறமேல தான் அந்த அனுபவங்கிறது கிடைக்கும். அதன் மூலியமா ஏற்படுத்துறது தான் அந்த அனுபவ அறிவு. அப்படி வந்து அந்த அனுபவ அறிவை பெற்ற நபர்களாக இருப்பார்கள் இவரது தாயார்கள் இந்த நாலாம் இடத்தில் சூரியன் உள்ளவர்களுக்கு. அதே மாதிரி ஒரு எந்த ஒரு விஷயத்தை பற்றின தெளிவு கொண்ட நபர்களாக இருப்பார்கள். எதை இந்த இடத்துல செய்யணும், எதை எந்த இடத்துல செய்யக்கூடாது, எதை எங்க பேசணும், எதை எங்க பேசக்கூடாதுங்கிற அந்த தெளிவை பெற்ற நபர்களாக இருப்பார்கள் இந்த நான்காம் இடத்தில் சூரியன் உள்ள நபர்களது தாயார்கள். தனது குழந்தைகளுக்கு எதிர்கால சுகபோக வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்துடணுங்கிற எண்ணம் வந்து இந்த நான்காம் இடத்தில் சூரியன் உள்ளவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். இந்த ஆள் மனதுல நம்ம குழந்தைகளுக்கு எப்பயாவது எதிர்காலத்துல அவங்க கஷ்டப்படாம போய் உட்காந்துக்கணும்டா, அவங்க வேலைக்கு போகாட்டியும் பரவாயில்ல, அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த சுகபோக வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்துடணும் அப்படின்னு நினைப்பாங்க ஒரு சிலர். கஷ்டப்பட்டு படிச்சு வேலைக்கு போய் சம்பாதிக்கணும்னு ஒரு சிலர் நினைப்பாங்க. ஆனா அவன் சுகபோகமா வாழணும்னு நினைப்பாங்க பாத்தீங்களா, அந்த எண்ணத்தை ஆழ் மனதில் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த நான்காம் இடத்தில் சூரியன் உள்ளவர்கள். தந்தையாரிடம் சில ஆலோசனை கேட்டு அதன் பின் சில செயல்களை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் அந்த நான்காம் இடத்தில் சூரியன் உள்ளவர்கள். எங்க அப்பாட்ட ஒரு வார்த்தை கேட்டுறேன், செய்யறதுக்கு முன்னாடி எங்க அப்பாட்ட ஒரு வார்த்தை கேட்டு செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியாக சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த தந்தையார் வழி உறவுகள் இருக்காங்க பாத்தீங்களா, அப்பாவோட சொந்தங்கள், அவர்கள் கொஞ்சம் வந்து சுயநலம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த நான்காம் இடத்தில் சூரியன் உள்ளவர்களுக்கு. தந்தையார் வழி உறவுகள் வந்து கொஞ்சம் சுயநலமா, அவங்க சொந்த பந்தம் எப்படி இருப்பாங்க, கொஞ்சம் விலகி இருப்பாங்க, அவங்களுக்கு தேவையான செஞ்சுக்குவாங்க அப்படிங்கிற அந்த சுயநலம் இருக்கும் பாத்தீங்களா, அந்த நப அந்த எண்ணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த நான்காம் இடத்தில் சூரியன் உள்ள நபர்களின் தந்தை வழி உறவினர்கள். அடுத்து ஆஹ் வசிக்கக்கூடிய வீடுன்னு ஒண்ணு இருக்கும் பாத்தீங்களா, அது சொந்த வீடா இருக்கட்டும் வாடகை வீடா இருக்கட்டும், அந்த மாதிரி எந்த விஷயமா விஷயமா இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் தான் வசிக்கக்கூடிய வீட்டை நல்லா நேசிச்சு லவ் பண்ணி இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த நான்காம் இடத்தில் சூரியன் உள்ளவர்கள் நபர்கள். ஆஹ் முதல்ல நம்ம இருக்கக்கூடிய வீட்டை நம்ம நேசிக்கணும். அந்த பொருளை வந்து அழகா வச்சுக்கிறது, நல்ல ஒரு சுத்தபத்தமா வச்சுக்கிறது, துணிமணிலாம் நல்லா மடிச்சு ஓரமா வைக்கிறது, கசகசன்னு இல்லாம வச்சிருப்பாங்க ஒரு சிலர் பாத்தீங்கன்னா. அந்த வீட்டை நேசிப்பாங்க, லவ் பண்ணுவாங்க அந்த வீட்டை. அப்பதான் அந்த வீடு நம்மளை லவ் பண்ணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருப்பாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த நான்காம் இடத்தில் சூரியன் உள்ள ஐந்தாம் இடத்தில் சூரியன் உள்ளவர்கள்.
அந்த நபர்கள்.
இந்த நபர்கள் பாத்தீங்கன்னா அந்த மந்திரங்களை நிறைய தெரிந்து வைத்துக் கொள்ள கொண்ட கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். நிறைய மந்திரங்களை மனசுக்குள்ள தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. ஒரு சாமி கும்பிட போனாங்கன்னா மந்திரங்களை நிறைய வரிசையா சொல்லுவாங்க. அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம்னு தேவார, திருவாசகம், அந்த மாதிரி விஷயங்களை நிறைய மந்திரங்களை நிறைய தெரிந்து வைத்துக் கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அந்த தெரிந்து வைத்த மந்திரத்தை தன் பிரார்த்தனையின் போது சொல்லி வழிபடக்கூடிய மந்திரம் சொல்லி வழிபடக்கூடிய நபர்கள், மந்திரத்தை சொல்லி வழிபடக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஐந்தாம் இடத்தில் சூரியன் உள்ளவர்கள். தான் தெரிந்து வைத்த மந்திரத்தை பிரார்த்தனையின் போது சொல்லி வழிபடக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஐந்தாம் இடத்தில் சூரியன் உள்ளவர்கள். குழந்தைகளை பற்றின எதிர்கால கணிப்பை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். என் குழந்தைக்கு எதிர்காலத்துல இந்த விஷயம்லாம் நம்ம நிறைவேற்றி கொடுத்துடணும், அவங்க சம்பாரிச்சு எப்படி இருக்காங்களோ பிரச்சனை இல்லை, ஆனா நான் நிறைவேற்றி கொடுத்துடணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். குழந்தைகளை நல்ல ஒரு ஹையர் பொசிஷன், அதாவது தலைமை பொறுப்புல கொண்டே உட்கார வைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து இவர்கள் ஆள் மனதில் இருந்துகிட்டே இருக்கும் இந்த ஐந்தாம் இடத்தில் சூரியன் உள்ளவர்களுக்கு. மற்றவர்களுக்கு உபதேசம், ஆலோசனை இதன் மாதிரியாக கூறிக்கொண்டே இருக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. இந்த மற்றவர்களுக்கு நல்ல ஒரு நல்ல உபதேசமா இருக்கும், நல்ல ஆலோசனையா இருக்கும், இப்படி செய்யாத, இதை பண்ணு, இந்த மாதிரியான விஷயங்களை தகுதி அது அதுக்கான தகுதி உங்ககிட்ட இருக்கும், அந்த தகுதி கொண்ட நபர்களாகவும் இருப்பார்கள். இந்த ஐந்தாம் இடத்தில் சூரியன் உள்ளவர்கள் மற்றவர்களுக்கு உபதேசம் ஆலோசனை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த ஐந்தாம் இடத்தில் சூரியன் உள்ளவர்கள் தனது ஆழ் மனதே ரொம்ப தெளிவா வச்சுக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. எதையும் போட்டு உழப்பிக்கூடாதா, நடக்கிறது நடந்துட்டே இருக்கட்டும், நம்ம எதுக்கு அதை பத்தி கவலைப்படணும், நம்ம நடக்க நான் நினைக்கிறதுனால ஒரு விஷயத்தை மாத்திர முடியுமா? முடியவே முடியாது, அது நடக்கட்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஐந்தாம் இடத்தில் சூரியன் உள்ளவர்கள். பொதுவாகவே இந்த ஐந்தாம் இடத்தில் சூரியன் உள்ளவர்களுக்கு குலதெய்வ அருள் முழுமையாக இருக்கும். இந்த குலதெய்வம் வந்து அடிக்கடி உங்கள்கிட்ட பேசுற மாதிரியே உணர்வு வந்து ஒரு ஆள் மனதுக்குள்ள தோணிக்கிட்டே இருக்கும். அந்த அளவு குலதெய்வத்தோட நல்ல ஒரு நெருக்கத்தன்மை ஒரு டச்சில் இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஐந்தாம் இடத்தில் சூரியன் உள்ளவர்கள்.
அடுத்து ஆறாம்
ஆறாம் இடத்தில் சூரியன் உள்ளவர்கள் இவர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இவர்களுடைய அந்த தன்மை எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் இவரது தந்தையார் இருப்பார் பாத்தீங்களா, அவர் வந்து கடனில் அடிக்கடி சிக்கி கொண்ட நபர்களாக இருப்பார். இவரது தந்தையார் இந்த ஆறாம் இடத்தில் சூரியன் இருப்பவர்களுடைய தந்தையார் பார்த்தீங்கன்னா இந்த கடன் சார்ந்த விஷயங்களில் அடிக்கடி சிக்கிக்கொண்ட நபர்களாக இருப்பார்கள். அப்படி இல்லாட்டியும் கூட இவர் அவருக்கு வந்து ஒரு நோய் அல்லது வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதுவும் எதுவுமே இல்லைங்க, நீங்க சொல்றது எதுவுமே இல்லைன்னா எங்க அப்பா பல பிரச்சனையை தாண்டி வந்தவருங்க, வாழ்க்கையில அவ்வளவு கஷ்டப்பட்டு எங்களை எல்லாம் வளர்த்தாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி சொல்லக்கூடிய நபராகவாது இருப்பாருங்க இந்த ஆறாம் இடத்தில் சூரியன் உள்ளவர் உள்ளவரது தந்தையார். அடுத்து இந்த ஆறாம் இடத்தில் சூரியன் உள்ளவர்களுக்கு ஆஹ் அந்த கடன் சார்ந்த விவகாரம் இருக்கு பாத்தீங்களா, அதுல ஒரு நல்ல அனுபவ அறிவு இருக்கும். ஏன்னா அந்த கடன் வாங்கி அதுல வந்து இப்படி வாங்கினா இந்த பிரச்சனை வந்துடும், இதை வாங்கினா இதை இப்படி கட்ட முடியாது, இதை இந்த கடன்னால இதனால நம்ம அனுபவிப்போங்கிற அந்த அனுபவ அறிவு இருக்கு பாத்தீங்களா, அது சார்ந்த நபர்களாக இருப்பார்கள் இந்த ஆறாம் இடத்தில் சூரியன் உள்ள நபர்கள். குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல இந்த குழந்தைகளுக்காக வரவுக்கு மேல் செலவுகளை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஆறாம் இடத்தில் சூரியன் உள்ளவர்கள். உங்க குழந்தைகள் ஏதாவது ஒன்று கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு வருமானம் ஒரு ஐநூறு ரூபாயா இருக்கும், அந்த குழந்தை கேட்கறது அறுநூறுவா பொம்மை விளையாட்டு பொம்மையா இருக்கும், வாங்கி தரவா அப்படிங்கிற மாதிரியான அந்த வரவு குழந்தைகள் விஷயத்தில் வரவுக்கு மேல் செலவுகளை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஆறாம் இடத்தில் சூரியன் உள்ளவர்கள். பொதுவாகவே இந்த தனது பொழுதுபோக்கிற்காக அந்த கடன் வாங்கி கூட செலவு பண்ணிக்கலாம், நம்ம அதை அப்புறம் பார்த்துக்கலாம், வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஜாலியா இருக்கணும்டா, அதுக்காக அதுக்கு தானே நம்ம பிறந்திருக்கிறது, வாங்க ஒரு பத்தாயிரம் ரூபாய் வாங்க ஒரு டூர் போயிட்டு வரலாம் அப்படிலாம் சொல்றாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி தனது பொழுதுபோக்கிற்காக கூட கடன் வாங்குவதற்கு தயாராக உள்ள நபர்களாக இருப்பார்கள் இந்த ஆறாம் இடத்தில் சூரியன் உள்ளவர்கள். காதல் விவகாரங்கள்ல வந்து நிறைய விஷயங்களை வந்து விரயம் செஞ்ச நபர்களா இருப்பாங்க. லவ் பண்ணக்கூடிய காலத்துல இந்த காதல் விவகாரங்கள்ல காதலனுக்காகவோ காதலிக்காகவோ, ஆணா இருந்தா நான் சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் ஆணா இருந்தா பெண்ணுக்கு எடுத்துங்க, பெண்ணா இருந்தா ஆணுக்கு எடுத்துக்கங்க. சொல்லக்கூடிய அந்த காதல் விவகாரங்களை காதலனுக்காகவோ காதலிக்காகவோ நிறைய விரயங்களை செய்த நபர்களாக இருப்பார்கள். இவர்கள் வந்து இறைவனிடத்துல வைக்கக்கூடிய பிரார்த்தனை என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்பா கடவுளே எப்படியாவது என் கடனை முடிச்சு கொடுப்பா அப்படின்னு கேட்பாங்கல்ல, அந்த பிரார்த்தனை கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த ஆறாம் இடத்தில் சூரியன் உள்ள நபர்கள். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஏழாம் இடத்தில் சூரியன் உள்ளவர்கள், இவர்களுடைய தன்மை எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த இவர் மனைவியை வந்து நல்ல ஒரு ஆழ் மனதிலிருந்து நேசிக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த ஆறாம் இடத்து சாரி ஏழாம் இடத்தில் சூ சூரியன் உள்ள நபர்கள் மனைவி அப்படியே முழுமையா லவ் பண்ணக்கூடிய ஆழ் மனதிலிருந்து லவ் பண்ணக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த ஏழாம் இடத்தில் சூரியன் உள்ள நபர்கள் நல்ல ஒரு அனுபவ அறிவை பெற்ற மனைவியை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். வாழ்க்கையில நல்ல ஒரு அனுபவ அறிவு, அந்த இவரோட மனைவி வந்து வாழ்க்கைக்கு தேவை இவருக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த அனுபவ அறிவை பெற்ற நபர்களாக இருப்பார்கள் இவரது மனைவி. நல்ல அறிவாற்றல் கொண்ட நண்பர்களோட தான் பழகுவாங்க. எல்லாத்துக்கிட்டையும் பழக மாட்டாங்க. இவன் தேவையில்லாத ஆள், இவன் போனா ஏதாவது கையாமுயான்னு பேசிட்டே இருப்பான், அவனா கொஞ்சம் நல்லா தெளிவா பேசுவான், அறிவா பேசுவான், அவங்ககிட்ட போவான் அப்படிங்கிற மாதிரியான அறிவாற்றல் கொண்ட நபரா இருக்கணும். இவங்க ஒரு நண்பரா இருக்கணும் இவர் கூட பழகுறதுக்கு. ஏன்னா எல்லாத்துக்கூட இவங்க டச் வச்சுக்கவே மாட்டாங்க. எவன் தேவை இவங்ககிட்ட பழகுனா நமக்கு பிரயோஜனம் இருக்கு. நண்பன்னா நமக்கு தேவையான விஷயத்தை கொடுக்கணும், சும்மா தேவையில்லாத விஷயத்தை ஒருத்தன் கொடுத்துட்டு இருப்பான், அவங்க போல அவன் கழட்டி விட்டுருவாங்க. அறிவாற்றல் கொண்ட அறிவாற்றல் கொண்ட நண்பர்களுடன் பழகக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். குழந்தைகள் விஷயத்தில் எதிர்ப்பை சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அந்த குழந்தை ஏதாவது ஒரு விஷயம் வந்து செய்ய போறேன் அப்படின்னாங்கன்னா உடனே செய்யாத வேண்டாம், அது நல்லதாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு தந்தை வந்து ஒரு தாய் வந்து ஒரு குழந்தைக்கு ஒரு விஷயத்த செய்ய வேண்டாம் அப்படின்னா நல்ல விஷயமா தான் இருக்கும். குழந்தைகள் அந்த கட்டுப்பாட்டோட வள இருக்கும் தெரியுங்களா, இதை செய்யாத அதை செய்யாதங்கிற சில எதிர்ப்புகளை தந்தையை தாய் சொன்னா தான் அந்த குழந்தை கட்டுப்பாட்டோட வளரும். அந்த மாதிரியான எதிர்ப்பை சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஏழாம் இடத்தில் சூரியன் உள்ளவர்கள். குழந்தைகள் விஷயத்துல சில சில ஞாபக மறதிகளை கொண்ட நபர்களாக இருப்பாங்க. அந்த குழந்தைகள் ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வர சொல்லியிருப்பாங்க, வேலை முடிஞ்சு வரப்ப வாங்கிட்டு வாப்பான்னு சொன்னா வீட்டுக்கு வந்துட்டு ஐயோ சாமி மறந்துட்டு சாமியை தங்க மறந்துட்டு தங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி குழந்தைகள் விஷயத்துல சில ஞாபக மறதிகளை கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த ஏழாம் இடத்தில் சூரியன் உள்ள நபர்கள். இவர்களுக்கான பொழுதுபோக்கு எப்படி இருக்கும்னா நண்பர்களோட நல்லா டைம் பாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஏழாம் இடத்தில் சூரியன் உள்ள.
உள்ள நபர்கள்.
எட்டாம் இடத்தில் சூரியன் உள்ளவர்கள் ஆஹ் இவர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தன்னுடைய திறமையை கூட வெளிக்காட்டுவதற்கு ஒரு பிரச்சனையா இருக்கு. என்னுடைய என்னுடைய திறமையை கூட வெளிப்படுத்துறதுக்கு ஒரு தடை வந்துட்டே இருக்குடா. நான் இவ்வளவு திறமை வச்சிருக்கேன் எனக்குள்ள, இந்த திறமையை நான் வெளிக்காட்டணும்னு நினைக்கும் போது கூட எனக்கு ஒரு பிரச்சனையோ ஒரு தடையோ வந்துட்டே இருக்கு, என்ன காரணம்னே தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே என்னால் பங்க்சுவாலிட்டியா செய்யவே முடிய மாட்டேங்குது. நானும் நினைக்கிறேன் எப்படியாவது எந்திரிச்சு காலை சீக்கிரம் எந்திரிக்கணும், இல்லை சார் இந்த ஒரு வேலை இந்த டைமுக்கு முடிச்சு கொடுக்கணும் இப்படிலாம் நினைக்கிறேன், ஆனால் என்னால் அந்த பங்க்சுவாலிட்டியாக ஒரு விஷயத்தை செய்ய முடியல அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த எட்டாம் இடத்தில் சூரியன் உள்ளவர்கள். தந்தையார் வழி உறவுகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவர்களிடம் அடிக்கடி கருத்து மோதல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு வந்து இந்த எட்டாம் இடத்தில் சூரியன் உள்ளவர்களுக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அல்லது தந்தையாருடன் சில கருத்து மோதல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு வந்து இந்த எட்டாம் இடத்தில் சூரியன் உள்ளவர்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். குழந்தைகளை பற்றின சில மனக்கவலைகளையும் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். ஏதோ ஒரு விஷயம் என்னடா சொல்றதையே கேட்க மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனக்கவலை கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த எட்டாம் இடத்தில் சூரியன் உள்ள நபர்களுக்கு. தன்னுடைய ஆள் மனதுல பார்த்தீங்கன்னா தன்னுடைய மனசு பல நேரங்களில் இவங்களுக்கு சமநிலையற்ற தன்மை இருந்து கொண்டே இருக்கும் இந்த ஆஹ் எட்டாம் இடத்தில் சூரியன் உள்ளவர்கள் ஒரு விஷயத்தை வந்து செய்யலாமா வேண்டாமா, செஞ்சா பிரச்சனை வருமா, அதை பத்தி நைட்டெல்லாம் ஒரு ஒண்ணுமில்லாத விஷயத்து கூட நைட்டெல்லாம் யோசிச்சுக்கிட்டே பண்ணிட்டு அப்புறம் மறுநாள் தூக்கம் கட்டுக்கிட்டு அதனால வேலை கட்டுக்கிட்டு இருப்பாங்க பாத்தீங்களா. அந்த ஆள் மனதுல பல நேரங்கள்ல சமநிலையற்ற தன்மை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். அந்த எட்டாம் இடத்தில் சூரியன் உள்ளவர் நபர்கள். இவர்களுக்கான அடைக்கலம், இவர்களுக்கான சரியான பாதுகாப்பான இடம் எதுன்னு கேட்டா இவர்களது குலதெய்வம். இந்த மாதிரியான பிரச்சனைகள் தீர்வதற்கு இவர்கள் வந்து என்னைக்கு குலதெய்வத்துல குலதெய்வத்திடம் வந்து அடைக்கலமோ குலதெய்வத்திடம் வந்து ஒரு பாதுகாப்பு தேடுறாங்களோ அன்னைக்கு வாழ்க்கையில இந்த மாதிரியான பிரச்சனைகள் மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எட்டாம் இடத்தில் சூரியன் உள்ளவர்களுக்கு.
அடுத்து பார்த்தீங்கன்னா
ஒன்பதாம் இடத்தில் சூரியன் உள்ளவர்கள். இவரது தந்தையார் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அனுபவ அறிவை வாழ்க்கையில பெற்ற நபர்களாக இருப்பார்கள். அந்த ஒன்பதாம் இடத்தில் சூரியன் உள்ளவரது தந்தையார் வாழ்க்கையில எங்க அப்பா அவ்வளவு கஷ்டப்பட்டு எங்களெல்லாம் வளர்த்தாடுறா, அவ்வளோ வறுமை, வறுமையின் பிடியில நாங்களாம் வளர்ந்தோம், அவ்வளோ கஷ்டப்பட்டு எங்க அப்பா வந்து எங்களை வளர்த்தாருன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரியாக சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஒன்பதாம் இடத்தில் சூரியன் உள்ள நபர்கள். பொதுவா அப்படி அப்படிலாம் இல்லை, எங்க அப்பா மிகப்பெரிய கோடீஸ்வரன் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் கூட அந்த குழந்தையை பிரியக்கூடிய வாய்ப்பு வந்து அந்த தந்தையாருக்கு வந்துடும் இந்த ஒன்பதாம் இடத்தில் சூரியன் உள்ள நபர்களுக்கு. அதே மாதிரி குழந்தைகளையே தன்னை தன்னுடைய பாக்கியங்களாக கருதக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஒன்பதாம் இடத்தில் சூரியன் உள்ளவரது தந்தையார்கள். இந்த இறை நம்பிக்கை, மத நம்பிக்கை, மதப்பற்று, இறைப்பற்று, கோயில் சார்ந்த விஷயங்கள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், குருமார்களுடைய ஆசீர்வாதம் வாங்குறது, இந்த மாதிரி மதம் சார்ந்த விஷயங்களில் அதிகப்படியான பற்று கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த ஒன்பதாம் இடத்தில் சூரியன் உள்ளவரது தந்தையார். அதே மாதிரி வாழ்க்கையில இந்த கோயில் கட்டுறது, கோயில் பணிகளுக்கு போய் முன்னாடி நிற்கிறது, கோயில் பராமரிப்பு பணிகளை செய்யறது, உழவார பணிகள் செய்யறது, இந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபடக்கூடிய நபர்களாகவும் இருப்பார்கள் இந்த ஒன்பதாம் இடத்தில் சூரியன் உள்ளவர்கள் தந்தையார்கள். வாழ்க்கையில சில முக்கியமான தலைமை பொறுப்புகளை பெற்ற நபர்களாகவும் இருப்பார்கள். கோயில் சார்ந்த விஷயங்கள் இருக்கு பாத்தீங்களா, அதுல சில தலைமை பொறுப்புகளை கொண்ட நபர்களாகவும் இருப்பார்கள். பெரிய பெரிய கோயில்கள்லாம் தலைமை பொறுப்பு கூட இல்லாட்டியும் கூட குலதெய்வ கோயிலிலேயாவது சில பொறுப்புகளை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். தலைவர், செயலாளர், இந்த மாதிரி குலதெய்வ அவங்களுடைய குலதெய்வ கோயிலையாவது சில தலைமை பொறுப்புகளை பெற்ற நபர்களாக இருப்பார்கள் இவரது தாயார்கள். இந்த ஒன்பது சாரி தந்தையார்கள், இவர் ஒன்பதில் சூரியன் உள்ளவரது தந்தையார்கள். பத்தாம் இடத்தில் சூரியன் உள்ளவர்கள். இவர்கள் பார்த்தீங்கன்னா தொழில நல்லா பிரகாசமா வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த பத்தாம் இடத்தில் சூரியன் உள்ளவர்கள். தொழில் அப்படி அப்படி வந்து நிக்கணும்டா, அவனை பார்த்தா நம்ம வந்தோம்னால அப்படி ஒளி வரணும் வெளியே அப்படின்னு நினைப்பாங்களா, அந்த மாதிரியாக தொழிலில் நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த பத்தாம் இடத்தில் சூரியன் உள்ளவர்கள். பொதுவாகவே இந்த பத்தாம் இடத்தில் சூரியன் உள்ளவர்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப பங்க்சுவாலிட்டியை வந்து கடைபிடிக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. இப்படித்தான் இருக்கணும், இன்னைக்கு நைட்டு இந்த ப்ராடக்ட் வெளியில போயே ஆகணும், இந்த பொருள் அந்த கஸ்டமர் போயே ஆகணும்னா போய்தான் ஆகணும், அந்த அளவுக்கு தொழில பங்க்சுவாலிட்டியை கடைபிடிக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த பத்தாம் இடத்தில் சூரியன் உள்ளவர்கள். ஆஹ் தொழில வந்து ரொம்ப ஒரு அனுபவ அறிவை கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த பத்தாம் இடத்தில் சூரியன் உள்ளவர்கள். அந்த தொழில வந்து உங்களுக்கு அனுபவ அறிவு இருக்கும். வாழ்க்கையில ரொம்ப வருஷமா ஒரு தொழிலை பண்ணி அந்த தொழிலை இப்படி போட்டா இவ்வளவுதான் நமக்கு கிடைக்கும், இவ்வளவு எடுத்தா இவ்வளவு இவ்வளவு பொருள் இவ்வளவு பொருளை எடுத்தோம்னா இவ்வளவு ப்ராஃபிட் நிற்கும் அப்படிங்கிற அந்த தொழில் சார்ந்த விஷயங்கள்ல அந்த அனுபவ அறிவை பெற்ற நபர்களாக இருப்பார்கள் இந்த பத்தாம் இடத்தில் சூரியன் உள்ளவர்கள். தனது குழந்தைகளுக்கு எல்லா இடத்துலையும் சரியான மதிப்பு கிடைக்கணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும், அதே மாதிரி கூட்டிட்டு ஒரு குழந்தைய நம்ம குழந்தைய ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறோம்னா அங்க இருக்கிறவங்க நம்ம குழந்தைக்கு சரியான மதிப்பு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த பத்தாம் இடத்தில் சூரியன் உள்ளவர்கள். தன்னுடைய ஆள் மனதுல தன்னுடைய ஆள் மனதுல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒரு செயலுக்கான காரணம் தெரிந்து அதன் பின் அந்த செயலை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த பத்தாம் இடத்தில் சூரியன் உள்ளவர்கள். தொழில் விஷயமா இருக்கட்டும், அவர் செய்யற செயலா இருக்கட்டும், யாராவது வந்து எப்ப எத்தனை பேர் வந்து அவன் ஐடியா சொன்னாலும் சரி, அதை எல்லாத்தையும் காதுல கேட்டுக்கிட்டு அப்புறம் போய் உட்காந்துட்டு தன்னுடைய ஆள் மனதுக்குள்ள அந்த விஷயத்தை கேட்பாங்க. நான் ஏன் இதை செய்யணும், செஞ்சா என்ன பிரச்சனை, செஞ்சா என்ன நல்லது, அது செஞ்ச பிறகு என்னென்னலாம் நம்ம சமாளிக்க வேண்டியது வரும் இப்படிங்கிற அந்த ஆள் மனதுல அந்த செயலுக்கான காரணம் கேட்பாங்க. நான் ஏன் இதை செய்யணும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை மனதுக்குள்ள கேட்டுக்கிட்டு அதன் பின்பு ஒரு முடிவு எடுத்துட்டு அப்புறம் அந்த செயலை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த பத்தாம் இடத்தில் சூரியன் உள்ளவர்கள். தனக்கு இருக்கக்கூடிய அனுபவ அறிவை கொண்டே சில வாய்ப்புகளை பெற்ற நபர்களாக இருப்பார்கள். ரொம்ப டேலண்டான ஆள்றா, வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய விஷயங்களை அனுபவ பாடமா வச்சிருக்கான், அவங்ககிட்ட அந்த வாய்ப்பை கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தனக்கு இருக்கக்கூடிய அனுபவ அறிவின் மூலமாக வாய்ப்பை தேடுறது, எனக்கு இதெல்லாம் தெரியுங்க, இந்த விஷயம் உங்களுக்கு தெரியாத இந்த விஷயத்தெல்லாம் நான் படிச்சு வச்சிருக்கேன், தெரிஞ்சு வச்சிருக்கேன் அப்படின்னு அது மூலியமா எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்கன்னு கேட்பாங்கல்ல, அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த பத்தாம் இடத்தில் சூரியன் உள்ள. அடுத்து பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்தில் சூரியன் உள்ளவர்கள். ஆஹ் இவர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய குழந்தைகளை பற்றி தற்புகழ்ச்சி கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த பதினொன்றாம் இடத்தில் சூரியன் உள்ள நபர்கள். பாத்தியா என் பையன் பாத்தியா இப்படி பண்ணிட்டான் பாத்தியா, அவனை என் குழந்தை மாதிரி அவனாலையும் பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்களா, அந்த குழந்தைகளை பற்றின தற்புகழ்ச்சி ஒரு பத்து பேர்ட்டையாவது அந்த குழந்தை செய்யறது போய் சொல்லிட்டு வருது, இப்படிலாம் பண்றான்டா என் பையன் அப்படிங்கிற தற்புகழ்ச்சி கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த பதினொன்றாம் இடத்தில் சூரியன் உள்ள நபர்கள். இவரது குழந்தைகள் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான கற்பனா சக்தி கொண்ட நபர்கள், கற்பனை சக்தி கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த பதினொன்றாம் இடத்தில் சூரியன் உள்ள நபர்களது குழந்தைகள். அந்த குழந்தைகளுக்கு அபரிவிதமான சில கற்பனை சக்திகள் இருக்கும். அந்த சின்ன வயசுல செய்ய முடியாததற்கு மேல சில விஷயங்கள் அந்த குழந்தைகள் செய்யும். அப்படிங்கும் போது தற்போது செய்யத்தானே செய்வாங்க. ஏன்னா அந்த குழந்தை செய்யாத அந்த குழந்தை செய்யும் போகும்போது, இவர்களது குழந்தை செய்யும் போது பத்து பேர்கிட்ட சொல்லும் போகும்போது நம்ம குழந்தைகள் செய்யறதை போய் பத்து பேர்கிட்ட சொல்ல போகும்போது நமக்கு சந்தோஷமா தான் இருக்கும். அந்த மாதிரி இவரது குழந்தைகள் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான கற்பனா சக்தி கொண்ட நபர்களாக இருப்பார்கள். நடக்கக்கூடிய விஷயங்கள், எந்த ஒரு விஷயம் நம்மளை சுத்தி நடந்தாலும் அந்த விஷயத்தை வந்து தன்னுடைய ஆள் மனதிற்கு சாதகமா பயன்படுத்தி கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த பதினொன்றாம் இடத்தில் சூரியன் உள்ள நபர்கள். ஒரு விஷயம் ஒரு இடத்துல வந்து நல்லது நடக்குது, கெட்டது நடக்குது, அந்த நடக்கக்கூடிய விஷயத்த நம்மளோட மனசுக்கு வந்து சரியா பயன்படுத்திக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அந்த இடத்துல எந்த பிரச்சனையும் இல்லாம போயிடலாம். ஒரு விஷயத்துல வந்து மனது வந்து தடுமாறும் போதுதான் அதை ஏத்துக்கலாமா வேண்டாமா, செய்யக்கூடாது செய்யலாம், ஒரு விஷயத்தை விட்டு வெளியில வர முடியாம இருக்கிறது.
ஒரு இடத்துல நடக்கக்கூடிய சந்தர்ப்பங்களுக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய மனது மாறிக்கிச்சுன்னா எதா இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்குவாங்கல்ல. அந்த மாதிரி நடக்கக்கூடிய சம்பவம் நடக்கக்கூடிய இடங்களுக்கு தகுந்த மாதிரியான சாதகமாக தன்னுடைய ஆழ்மனதை மாற்றிக்கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த பதினொன்றாம் இடத்தில் சூரியன் உள்ள நபர்கள். பொதுவாகவே இந்த முன்ஜென்மம் சார்ந்த விஷயங்கள் இருக்கு பாத்தீங்களா, தன்னுடைய முற்பிறவி, அதாவது முன்னாடி முன்ஜென்ம பிறவி இருக்கு பாத்தீங்களா, அதை பற்றின ஆராய்ச்சிகளில் ஈடுபடணும். அதுல நான் எப்படி இருந்திருப்பேன், முன்ஜென்மத்தில் நான் எப்படி இருந்திருப்பேன், என்னெல்லாம் பண்ணிட்டு இருப்பேன், அதை பத்திலாம் தெரிஞ்சுக்கணுமே அப்படிங்கிற அந்த எண்ணம் இவர்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். ஒரு சில நபர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய முன்ஜென்மம் பற்றின ஆராய்ச்சிகளில் ஈடுபடக்கூடிய நபர்களாகவும் இருப்பார்கள் இந்த பதினொன்றாம் இடத்தில் சூரியன் உள்ளவர்கள். பொதுவாகவே குழந்தைகளையே வாழ்க்கையில பாகியமாக சரி பொதுவாகவே குழந்தைகளை மிகப்பெரிய லாபங்களாக நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த பதினொன்றாம் இடத்தில் சூரியன் உள்ள நபர்கள். என் பையன் இருக்கான்டா, அவன் பார்த்துக்குவான்டா எதிர்காலத்துல, அவனை சம்பாரிச்சா போதும்டா அப்படின்னு நினைப்பாங்கல்ல, அந்த மாதிரியாக சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இவர்கள் இறைவனிடத்தில் வைக்கக்கூடிய பிரார்த்தனை என்னவா இருக்கும் அப்படின்னா, எப்பா கடவுளே நான் செய்யக்கூடிய தொழிலில் அதிகப்படியான லாபம் வரணும்பா அப்படின்னு வேண்டுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரியாக பிரார்த்தனைகளை இறைவனிடத்தில் வைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த பதினொன்றாம் இடத்தில் சூரியன் உள்ளது. அடுத்து பாத்தீங்கன்னா பனிரெண்டாம் இடத்தில் சூரியன் உள்ளவர்கள். இவர்கள் வந்து தனது அறிவாற்றலை வந்து தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் செலவு செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. நல்ல டேலண்ட் இருந்தா டேலண்ட் இருக்கக்கூடிய நபராக கூட இருப்பாங்க. எல்லாத்த பத்தின தெரிஞ்ச நபராக இருப்பாங்க. நல்ல ஒரு விஷயத்தை பத்தின நாலேஜ் இருக்கும், அந்த அறிவு இருக்கும் அவங்ககிட்ட. அதை எங்க பயன்படுத்தணும், எப்படி சும்மா தேவையில்லாத ஆளுக்கெல்லாம் அந்த அறிவாற்றலை பயன்படுத்தி அந்த அறிவாற்றலை செலவு செய்யக்கூடிய நபர்களாக, தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் பயன்படுத்தி செலவு செய்யறது, அப்படி இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த பன்னிரெண்டாம் இவனுக்கு ஏன்டா போய் இதை சொன்னோன்னு அப்புறம் பின்னாடி ஃபீல் பண்ணுவாங்க, இதுக்கெல்லாம் போய் இதை பயன்படுத்தியிருக்கோமே, சப்ப மேட்ரு, இதுக்கு போய் இந்த அளவுக்கு நம்ம ரிஸ்க் எடுத்து அறிவை பயன்படுத்தியிருக்கோமே நினைப்பாங்க பார்த்தீங்களா. அந்த அளவுக்கு தனது அறிவாற்றலை தேவையில்லாத விஷயங்களுக்காக செலவு செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். தனது ஆழ் மனதுல ஒரு அமைதியற்ற நிலை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். எதையாவது தேவையில்லாத விஷயத்தை போட்டு உழப்பிக்கிறது, நான் அப்படி பெரிய ஆளாகணும், அப்படி பெரிய ஆளாகணும், இல்லைன்னா இதுல அப்படி வந்துடணும், முன்னாடி வந்துடணும், இதனால பிரச்சனையாவே இருக்குடா அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைதியற்ற நிலையை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இதனால படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது, தூக்கம் இல்லாத ஒரு நிலை வருது, இதெல்லாம் சொல்றாங்க பாத்தீங்களா. குழந்தைகளை நினைச்சு தூக்கம் வர மாட்டேங்குது, இந்த மாதிரி ஏதோ ஒரு மனதுல தன்னுடைய ஆழ் மனதுல ஒரு அமைதியற்ற நிலை கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த பனிரெண்டாம் இடத்தில் சூரியன் உள்ள நபர்கள். பொதுவாகவே குழந்தைகளுக்காக வரவுக்கு மேல் செலவு செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இப்போ குழந்தை ஏதோ ஒன்று கேட்குது அப்படின்னா நமக்கு ஒரு வா ஏற்கனவே அந்த ஆறாம் இடத்துக்கு இதுதான் சொல்லியிருப்பேன். ஏன்னா இந்த ரெண்டு பாவங்களும் இதை செய்யக்கூடிய பாவங்கள், இந்த ஆறாம் பாவமும் சரி பன்னிரெண்டாம் பாவமும் சரி, இந்த ரெண்டு பாவங்களுமே இந்த மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடியது. நமக்கு வருமானத்திற்கு மீறி அந்த குழந்தை ஒன்று கேட்குது, நம்ம ஆனால் குழந்தைய கேட்கறத வாங்கி கொடுக்கறதுக்காக தான் நம்ம சம்பாதிக்கிறதே, குழந்தைகளுக்காக தான் நம்ம சம்பாதிக்கிறதே. ஆனால் அதையும் வரவுக்கு மேல் செலவுகளை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். காதல் விவகாரங்களில் பல விரயங்களை சந்தித்த நபர்களாக இருப்பார்கள். காதலாக இருந்தாலும் சரி, காதலியாக இருந்தாலும் சரி, அந்த காதல் செய்யக்கூடிய பருவ காலங்களில் அவர்களுக்காக நிறைய விரயங்களை சந்தித்த நபர்களாக இருப்பார்கள் இந்த பனிரெண்டாம் இடத்தில் சூரியன் உள்ள நபர்கள். பொதுவாகவே இவர் இவர்கள் இறைவனிடத்தில் வைக்கக்கூடிய பிரார்த்தனை என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்பா கடவுளே எப்படியாவது என் செலவை கட்டுப்படுத்தி கொடுப்பா அப்படின்னு கேட்பாங்க இந்த பன்னிரெண்டாம் இடத்தில் சூரியன் உள்ள நபர்கள். பொதுவாகவே இந்த நபர்கள் பன்னிரெண்டாம் இடத்தில் சூரியன் இருக்கக்கூடிய நபர்கள் பார்த்தீங்கன்னா இவரது தந்தையாருக்கு, இவரது குழந்தைகளுக்கு அல்லது தந்தை வழி உறவுகளுக்கு மெயினா இந்த மூணாவது பாயிண்ட் கூட எக்ஸ்ட்ரா தான் வச்சுக்கோங்களேன். தந்தையாருக்கும் இந்த குழந்தை இவருடைய குழந்தைகளுக்கும் அன்னைக்கு ஒரு செலவு செய்தாதான் இவருக்கு நிம்மதியா தூக்கமே வரும். கூட்டிட்டு போய் அவங்களுக்கு ஏதாவது வேணுங்கிறத வாங்கி கொடுக்கணும். ஏன்னா அந்த பன்னெண்டாம் பாவம் அந்த விரயத்தை அதற்காக செய்தால் மட்டுமே அந்த பிற அந்த அன்றையோட நாள் வந்து அவருக்கு மனதிற்கு நிறைவா இருக்கும். இந்த பன்னிரெண்டாம் பாவத்துடைய வேலையை இதை செய்ய வைக்கும். ஆஹ் இப்ப நான் சொல்லியிருக்கக்கூடிய பதிவெல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த சூரிய பகவான் சொல்லக்கூடிய ஒரு கிரகம் பன்னிரெண்டு பாவங்கள் என்றிருந்தா என்ன மாதிரியான பலன்களை அந்த ஜாதகருக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத ஒரு சில விஷயங்களை வைத்து, ஒரு பாவங்களுடைய காரகத்துவத்தை வைத்து ஒரு சில விஷயங்கள் பொதுப்படையாக சொல்லப்பட்டிருக்கு. இது அவரவர் சுய ஜாதகத்தின் அடிப்படையில, அவரவர் லக்னத்திற்கு அடிப்படையில இன்னும் பலன்களை துல்லியமாக சொல்ல முடியும். நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு உங்களுடைய சப்ஸ்கிரைப் எனக்கு அது உதவியா இருக்கும். நன்றி.